உங்களையும் உங்கள் சுற்றி இருக்கிறவங்களையும் நீங்கள் எமர்ஜென்சியில் ஆபத்து காலங்களில் நீங்கள் காப்பாற்றிக்கலாம்.
அந்த பேஷண்ட் கிட்ட எதையுமே வாங்க முடியாது. அவங்க வெளியே யாருக்கிட்டையும் ஓப்பனாக பேச மாட்டாங்க. அப்படி இருந்த பேஷண்ட்டு
இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கிறனால உங்களுக்கு பல முதலுதவி குறிப்புகள் தெரிஞ்சுக்கும்.
நேட்ரமூரில் இருக்க அந்த ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, லவ் டிசப்பாயின்மெண்ட், அன்பு கிடைக்காமல் போகுதல் அப்படிங்கிறது தான் மெயின். ரொம்ப நாளாக இதை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன், அதே துக்கம் அதே அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது இருக்குல்ல, அதுதான் நேட்ரமூர்.
அடிப்படை முதலுதவி தெரிந்து கொள்ளுங்கள். வாழ்க வையகம். வணக்கம் நண்பர்களே. ஹோமியோபதி அடிப்படை முதலுதவி தெரிந்து கொள்ளுங்கள். 5 நாள் ஆன்லைன் வகுப்பு விருப்பத்தொகை. ஹோமியோபதியில் நிறைய முதலுதவி விஷயங்கள் இருக்கு. இந்த அடிப்படையை ஒரு 5 நாள் விருப்பத்தொகை வகுப்பு மூலியமாக உங்களுக்கு வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த வகுப்பை நடத்துபவர் ஹோமியோபதி மருத்துவர் திரு பாலகிருஷ்ணன் அவர்கள், மதுரை. இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா 5 நாள் தினமும் 1 மணி நேரம். முதல் நாள் இந்த ஹோமியோபதியுடைய வரலாறு, ஹிஸ்ட்ரி மற்றும் அடிப்படை முதலுதவி மருந்துகளை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது நாள் மன ரீதியான பிரச்சனைகளுக்கு ஹோமியோபதியில் என்ன முதலுதவி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மூன்றாவது நாள் வெளிப்பூச்சு முதலுதவி மருந்துகளை ஹோமியோபதியில் என்னென்ன இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நாலாவது நாள் மதர் டிஞ்சர் அப்படிங்கிற தாய் திரவ மருந்துகள் இருக்கிற முதலுதவி குறிப்புகளை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அஞ்சாவது நாள் கூட்டு மருந்துகள் அப்படிங்கிற முறையில் அடிப்படை முதலுதவி விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்படி 5 நாளில் ஹோமியோபதி மருத்துவத்தில் இருக்கும் அடிப்படை முதலுதவி மருத்துவத்தை மருந்துகளை தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எனவே நண்பர்கள் அதில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இது ஒரு விருப்பத்தொகை வகுப்பு. விருப்பத்தொகை வகுப்புன்னு என்னன்னு கேட்டிங்கன்னா குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் எவ்வளோ வேணாலும் செலுத்தி கலந்துக்கலாம். எனவே இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஹோமியோபதி அடிப்படை முதலுதவி வைத்திய முறைகளை, மருந்துகளை நீங்கள் தெரிந்து கொள்ளுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்கும் ஹோமியோபதி மருத்துவர் திரு பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். எனவே இந்த வகுப்பில் கலந்துக்கங்க. இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் ஹோமியோபதி அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதுக்கான டீட்டெயில்ஸ் இருக்கும். அதில் நீங்கள் விருப்பத்தொகை செலுத்தி கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு லிங்க் வரும். ஒருவேளை இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கிறனால உங்களுக்கு பல முதலுதவி குறிப்புகள் தெரிஞ்சுக்கிறனால நீங்கள் உங்களையும் உங்களை சுற்றி இருக்கிறவங்களையும் நீங்கள் எமர்ஜென்சியில் ஆபத்து காலங்களில் நீங்கள் காப்பாற்றிக்கலாம். இந்த வகுப்பை வெப்சைட்டில் மட்டும்தான் நீங்கள் ஆன்லைன் மூலமாக மட்டும்தான் பதிவு செய்ய முடியும். எனவே ஆன்லைன் மூலமாக பதிவு செய்து இந்த வகுப்பில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நேட்ரமூர். நேட்ரமூருங்கிறது என்னென்னா, முக்கியமான விஷயம் நேட்ரமூரில் என்னென்னா, இக்னேஷியாவில் பார்த்தோம்ல அக்யூட் கிரீஃப், அதே சிம்டம் அதே சேம் தான். ஆனால் இது கிரானிக் கிரீஃப். கிரானிக் கிரீஃப்னு சொல்கிறது எது? அதாவது நாள்பட்ட கவலை, நாள்பட்ட துன்பம் அப்படிங்கிறது தான் நேட்ரமூர். இப்போ இக்னேஷியாங்கிற மருந்தை நம்ம பார்த்துருந்தோம்ல, அந்ததோட காப்பியே நாள்பட்ட ரொம்ப நாளாக இதை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன், அதே துக்கம் அதே அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது இருக்குல்ல, அதுதான் நேட்ரமூர். ஸோ அந்த நேட்ரமூர் மருந்தை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, ஒருத்தர் வந்து ஒரு பிரிவு, ஒரு தாய் வந்து மகனை விட்டு பிரிவோ, இல்லை மகன் தாயை விட்டு பிரிவோ, இல்லை மகன் என்னை பார்க்க மாட்றான், என் மேலே அன்பு காட்ட மாட்றான், மகன்கிட்ட இருந்து அஃபெக்ஷன் எனக்கு கிடைக்கல, மகன் என்னைய வெறுத்து ஒதுக்கிட்டான், மகன் என்கிட்ட என்னைய விட்டு பிரிஞ்சு போயிட்டான், மகன் என்னைய பார்க்கக்கூடாது, என்கிட்ட வந்து பேசாதமான்னு சொல்லிட்டான், என்னை மூஞ்சில் அடித்த மாதிரி பேசிட்டான் மகன் அப்படிங்கிற மாதிரி உணர்வு. அது மாதிரி என் ஒய்ஃபு என்னை விட்டு தனியாக இருக்கா, என் ஒய்ஃப் என்கிட்ட பேச மாட்றா, என் ஒய்ஃப் என்கிட்ட அன்பு காட்ட மாட்றா, நான் என் ஒய்ஃப் கிட்ட பேசணும்னு நினைக்கிறேன், ஆனால் என் ஒய்ஃப் என்கிட்ட பேச மாட்றா அப்படிங்கிறமான அந்த பிரிவு வந்து ரொம்ப ஆழமாக இருக்குது, ரொம்ப நாள்பட்ட அளவில் இருக்குது, ரொம்ப இது தீரவே மாட்டேங்குது, மனசுலேருந்து இது போகவே மாட்டேங்குது அப்படின்னு வர்ற விஷயங்களுக்கு நேட்ரமூர் கொடுக்கலாம். இதுவும் சேம் கம்பேரிசன் தான், ஹனி சக்கல் தான் இது கம்பேரிசன். இது வந்து நான் பிரிவு இதே கிரீஃப் தான் சொல்லியிருக்கேன். ஆனால் இக்னேஷியாவில் சொன்னது இன்னும் எக்ஸ்ட்ரா சொல்லியிருப்பேன். என்ன அது, ஒரு விஷயம் நினச்சது நடக்கலை அப்படின்னா அவங்களுக்கு டிப்ரெஷன், கவலையில் போயிடுவாங்க அப்படின்னு சொன்னேன். அது மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணதெல்லாம் நினச்ச மாதிரி நடக்கலை, அது மாதிரி நான் இந்த கோல் வின் பண்ணணும்னு நினச்சிருந்தேன் அது நடக்கலை அப்படின்னா கிரீஃப்க்கு கவலைக்கு போயிடுவாங்கன்னு இக்னேஷியாவில் சொன்னேன். ஆனால் அந்த மாதிரி எதுவுமே நேட்ரமூரில் கிடையாது. நேட்ரமூரில் இருக்க அந்த ஒரே ஒரு விஷயம் என்னென்னா லவ் டிசப்பாயின்மெண்ட், அன்பு கிடைக்காமல் போகுதல் அப்படிங்கிறது தான் மெயின். அன்பு யாருக்கிட்ட வேணாலும், அம்மா தாய்கிட்டேயோ இல்லை அண்ணன் தங்கைக்குள்ளேயோ யாருக்கிட்ட இருந்தனாலும் அன்பு கிடைக்காமல் போகுதல், அதனால வர்ற நாள்பட்ட கவலை, துன்பம், நாள்பட்ட துன்பம், அழுதல் அப்படிங்கிறதுக்கு நாற்றமூர் தான் மருந்து, முக்கியமான மருந்து. நாற்றமூர் பயன்படுத்த வேண்டிய கேஸ் நிறைய பேர் நம்ம சமூகத்தில் நிறைய பேர் இருக்காங்க. அதான் நான் சொன்னேனே, அம்மா மகன் அப்படிங்கிற உறவு எடுத்தாலும், அப்பா மகன் உறவு எடுத்தாலும், அப்பா மகள், அம்மா மகன், அம்மா மகள் அப்படிங்கிற உறவு எடுத்தாலும், நாம் இப்போ சமீப காலத்தில் அந்த பிரச்சனைகள் நிறைய இருக்குது. அம்மா மகனுக்குள்ள பிரச்சனை, அப்பா மகனுக்குள்ள பிரச்சனை, பிரச்சனையினால தனித்து இருக்கிறது, அவங்க பிரிஞ்சு இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப நடக்குது சமூகத்தில். ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு நாற்றமூர் வந்து ஒரு அற்புதமான மருந்து. அவங்களுக்கு போட்டோம்னா அவங்க உடலில் உள்ள நோயெல்லாம் அப்படி அற்புதமாக க்யூர் ஆயிரும். அதை போட்டோம்னா முக்கியமான என்ன விஷயம் நடக்கும்னா, நாற்றமூரில் இவ்வளோ நாள் தேக்கி வச்சிருந்த அழுகையெல்லாம் அந்த ஒரு நாளில் வரும். நாற்றமூர் மருந்து என்னைக்கு நீங்கள் போடுறீங்களோ, போடுற அன்னைக்கு அவங்க கண்ணீரில் வெளிப்படுத்துவாங்க. அவ்வளோ ஆக்ரோஷமாக கத்தி அழுகிறதோ கோவப்படுறதோ எல்லாமே அது வரைக்கும் வெளியே சொல்லியிருக்கவே மாட்டாங்க. அவங்களுக்குள்ள என்ன இருக்குன்னே வெளியே தெரியாது. நாற்றமூர் கிட்ட அந்த பேஷண்ட் கிட்ட எதையுமே வாங்க முடியாது. அவங்க வெளியே யாருக்கிட்டையும் ஓப்பனாக பேச மாட்டாங்க. அப்படி இருந்த பேஷண்ட்டு நாற்றமூர் மருந்தை ஒரே ஒரு நாள் போட்டோம்னா அவங்க அப்படி ஓப்பன் ஆகி அப்படி அழுவாங்க. அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக ரிலீவ் ஆகும். அந்த அந்த ஸ்ட்ரெஸ் ரிலீஃப்க்கு அப்புறம் அவங்க அனுபவிச்சுட்டு இருந்த நோய் இருக்குல்ல, அந்த நோயில் அவங்க சரியாகிற விகிதம் வந்து ரொம்ப ஸ்பீடாக இருக்கும். அடுத்தடுத்து வேகமாக ரெக்கவர் ஆகி வருவாங்க. ஏன் இவ்வளோ நாளாக அது மாதிரி ரெக்கவர் ஆகலைன்னா அங்கே மனசில் தான் அந்த பிரச்சனை இருக்குது.
இந்த வகுப்பு ஆகஸ்ட் 11ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
இந்த வகுப்பு ஆன்லைன் மூலமாக நடக்க இருக்கிறது. வாய்ப்புள்ள நண்பர்கள் இந்த நேரத்தில் இந்த நாளில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு healer baskar.